அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க கலைச்செல்வி பேசுறேங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது கிரகத்தை பத்தி தான் பார்க்க போறோம். சந்திர பகவானை பத்தி பார்க்க போறோம். சந்திரனோட எந்த கிரகங்கள் சேருது அப்படின்னு பார்க்கும்போது ஒரு உதாரணத்துக்கு நான் இன்னைக்கு இது சொல்றேன். இந்த காம்பினேஷன் உங்க ஜாதகத்துல இருக்கான்னு பாருங்க. சந்திரன் ராகு, சந்திரன் ராகுவோட சேரும்போது என்ன மாதிரி பிரச்சனைகள் வரும், என்ன மாதிரி யோகங்கள் வரும், எப்படிலாம் நீங்க அதை ஃபேஸ் பண்ணி வந்துட்டு இருக்கீங்க, உங்க ஜாதக அமைப்புல அது இருக்கா அப்படின்றது நீங்க ஜாதக நோட் எடுத்து பாருங்க. சந்திரன்னா யாரு? உங்களுக்கு ராசி தான் சந்திரன். மேஷத்துல இருந்து மீனம் வரைக்கும் வரக்கூடியதுதான் உங்க ராசி. நீங்க சொல்றீங்க அப்படின்னா அதுதான், அங்கதான் சந்திரன் இருக்காரு. அது கூட ராகு பகவான் அமர்ந்திருக்காரா, இல்ல ராகு சாரம் வாங்கியிருக்கா, சந்திர பகவான் ராகு சாரத்துல உட்கார்ந்திருக்கா, இல்ல கூட ராகு பகவானே இருந்தாலும் என்னென்ன பிரச்சனைகள் சிக்கல்கள் வரும் அப்படின்றதும் சொல்லலாம். அதுக்குண்டான ரெமிடிஸும் நம்ம பார்க்க போறோம், இதுக்குண்டான பலன்களும் பார்க்க போறோம். சந்திரன்னா யாருங்க? மனோகாரகன். இப்ப சந்திரனை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து தினசரி வந்து நம்ம ஜோதிடர் வந்து சொல்லிட்டே இருக்காங்க, நகர்ந்து போகுது, இந்த இடத்துக்கு வருது, இன்னைக்கு வந்து சந்திராஷ்டமம் வருது. அதாவது மூமெண்ட்ல இருக்கக்கூடிய கிரகம் சந்திர பகவான் தான். ஃபாஸ்ட் மூமெண்ட்ல இருக்கிறது யார் அப்படின்னா சந்திர பகவான் தான். அதை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து உங்களுக்கு வந்து தினசரி வந்து பலன்கள், ஜோதிட பலன்கள் வந்து வந்துட்டு இருக்கு. மற்ற கிரகங்கள்லாம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஸ்லோவா தான் வரும். அது சனி பகவான்லாம் ரெண்டரை வருஷம், குரு பகவான் ஒரு வருஷம், raguketu ஒன்றரை வருஷம், மீதி பிளானட்ஸ் எல்லாம் ஒரு மூணு மாசம், ரெண்டு மாசம், ஒரு மாசம் எல்லாம் அந்த மாதிரி இருக்கும். இது தினசரி ஒரு டூ டேஸ் ஒன்ஸ் வந்து மாறக்கூடிய அமைப்பு வந்து சந்திரனுக்கு தான் இருக்கு. அதாவது அஷ்டம சனி வரும்போது சில மனக்குழப்பங்கள், பிரச்சனைகள், ஏதோ ஒரு விஷயங்கள் மைண்ட் ரீதியான அப்செட் நடக்கிறது, நம்மளுக்கு செய்யக்கூடிய முயற்சிகள் ஏதோ தாமதங்கள் நடக்கிறது, தடைகள் ஏற்படுறதெல்லாம் இந்த சந்திராஷ்டம் அன்னைக்கு ஏற்படும் அப்படின்றது. சந்திராஷ்டம்னா என்னங்க? நம்மளோட ராசில இருந்து எட்டாம் இடத்துக்கு சந்திரன் வந்து கோச்சார சந்திரன் வரும்போது அது சந்திராஷ்டமம் அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த சந்திரனை பேஸ் பண்ணி தான் வருது உங்களுக்கு. ஒரு சில பேர் லக்னத்தை பேஸ் பண்ணி ஜாதகம் பார்ப்பாங்க, ஒரு சில பேர் குருவை பேஸ் பண்ணி பார்ப்பாங்க, ஒரு சில பேர் தசா புத்திகள், என்ன இப்ப தசை நடந்துட்டு இருக்கு, என்ன புத்தி நடந்துட்டு இருக்கு, அதை பேஸ் பண்ணி ஜாதகம் பார்ப்பாங்க. ஒரு சில பேர் சந்திரனை மையமா வச்சு ஜாதகம் பார்ப்பாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருக்கு உண்டான குவாலிட்டி இருக்கும். எல்லா விஷயத்துக்கும் ஒரே பலன் தான். அப்படி இப்படின்னு சுத்தி பார்க்கும்போது பலன் வரும்போது ரிசல்ட் ஒன்னாதான் இருக்கும். ஆனா பார்க்கக்கூடிய மெத்தட் வந்து வெவ்வேறு மாதிரி ஒரு மெத்தட்ல வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. இத சந்திரன் இருக்கிற இடத்துல ஒண்ணு சந்திரனோட சாரம் வாங்குது அப்படின்னா ஒண்ணு திருவாதிரையா இருக்கலாம், சுவாதியா இருக்கலாம், சதயமா இருக்கலாம்.
அடுத்து அது கூட சேரக்கூடிய கிரகம் ராகு பகவானா இருந்தது அப்படின்னா ஃபர்ஸ்ட் மனோகாரகன் சந்திர பகவான்ங்க. அதுல ராகு பகவான் வரும்போது மன சஞ்சலங்கள் ஏற்படும், மனக்குழப்பங்கள் ஏற்படும், நிம்மதியற்ற ஒரு வாழ்க்கை, ஒரு திருப்தி இருக்காது. ஏதோ ஒரு விஷயத்துல யோசிச்சுட்டு இருப்பீங்க. தாயினால சண்டை சச்சரவுகள், மனஸ்தாபங்கள், மனக்கோ மனக்கவலைகள், அம்மாக்கு உங்களுக்கு சில வாக்குவாதங்கள், சண்டை சச்சரவுகள், பிரிவினைகள், ஏதோ ஒரு விஷயங்கள் தாயினால உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு விஷயத்துல பாதிக்கப்படுவீங்க. இந்த சந்திரன் ராகு காம்பினேஷன்ல சொல்லிட்டு இருக்கேன். அதே மாதிரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தாய் தகப்பன் யாரும் நம்ம கெடுதல் பண்ண போறது இல்ல. இருந்தாலும் எல்லாமே நம்ம கர்மா தாங்க. நம்மளுக்கு அந்த சூழ்நிலை, காலகட்டம், உங்களுக்கு என்ன தசா புத்தி வருது, எந்த இடத்துல பிரச்சனைகள் உருவாகுது அப்படின்னு நம்ம என்ன டெப்தா பார்த்தா தான் தெரியும். இருந்தாலும் இந்த சந்திரனோட ராகு சேரும் போது சில மனக்கசப்புகள், மனக்குழப்பங்கள் வந்து தாயினால வரும். உங்களுக்கும் வந்து சில சூழ்நிலைகள் உருவாகும், நிம்மதியற்ற தன்மைகள் ஏற்படும். அதே மாதிரி நீங்க யோசிக்கிறதே பிரம்மாண்டமா தான் யோசிப்பேன். உங்க தாய் வந்து உங்களை விட அதை யோசிக்கிறதே பிரம்மாண்டமா யோசிப்பாங்க. ஆடம்பர வாழ்க்கை, அம்சமான வாழ்க்கை, நிறைவான வாழ்க்கை கிடைக்கணும்னு சொல்லி அவங்களுடைய மைண்டே வந்து ஒரு நீங்க திங்க் பண்றதை விட ஒரு ஹை லெவல்ல தான் திங்க் பண்ணுவாங்க அவங்க. நீங்களும் வந்து அப்படிதான் யோசிப்பீங்க. ஆனா இருந்தாலும் ஒவ்வொரு விஷயத்திலும் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் நீங்க கவனமா எடுத்து வைக்கக்கூடிய விஷயங்களா இருக்கும். எதனாலனா சந்திர பகவான் நான் சொல்லிட்டேன் மதி மனோகாரகன். அதே மாதிரி சந்திரன்னா தாய், சந்திரன்னா நீர்நிலைகள், விவசாயம், சந்திரன்னா போலீஸ் டிபார்ட்மெண்ட், ராணுவம், இதெல்லாமே சொல்றோம் சொல்லலாம் சந்திரன் அப்படின்னா. இப்போ நீங்க இந்த விஷயத்துல நீங்க விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க, இந்த மாதிரி ஒரு ஹோட்டல் தொழில் ஆரம்பிக்கிறது, மளிகை கடை ஆரம்பிக்கிறது, ஷேர் மார்க்கெட், இது எல்லா விதமான தொழிலும் சந்திரன் சார்ந்து வருங்க. விவசாயம், அக்ரிகல்ச்சர், நம்ம சாப்பிட்ற உணவு விஷயங்கள் எல்லாமே சந்திரனை குறிக்கும். ஹோட்டல், சின்ன சின்ன ஹோட்டல் பிசினஸ்ல இருந்து பெரிய ஹோட்டல் வரைக்குமே சந்திர பகவான் தான் குறிக்கும். அது பிரம்மாண்டமா நடத்தணும், பிரம்மாண்டமா செய்யணும் அப்படின்னா அதுல ராகு பகவான் வந்து உள்ள அமரும் போதுதான் இதை யோசிக்கிறதே வேற வேற விதமா யோசிப்பீங்க, ஹை லெவல்ல திங்க் பண்ணுவீங்க. அதை எப்படி பெரிய அளவுக்கு கொண்டு போகணும், சக்சஸ் பண்ணணும், பிரான்ச்சஸ் கொடுக்கணும், எல்லா டிஸ்ட்ரிக்ட்லயும் நம்மளோட கடை ஓபன் பண்ணணும் அப்படின்றத யோசிக்கிறதே யாருன்னா ராகு பகவான் தான் அதை யோசிக்க வைப்பாரு. சந்திரனாவே உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ங்க. அதனாலதான் மளிகை கடை, டிபார்ட்மெண்ட் ஸ்டோர், சின்ன மளிகை கடையில இருந்து பெரிய அளவுக்கு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வரைக்குமே உங்களுக்கு வந்து இந்த சந்திர பகவான் வருவாரு. ஆனா இந்த விஷயங்கள் நீங்க வந்து தொழில்கள், வேலைகள் இது சார்ந்து அந்த சந்திர பகவான் பத்தாம் இடத்தை பாக்குறாரு, தொழில தொழில் ஸ்தானத்தை பாக்குறாரு அப்படின்னா பெரிய அளவுக்கு உங்களுக்கு பூம் பண்ணி கொடுப்பாரு. ஆனா இந்த மாதிரி விவசாயம் சம்பந்தப்பட்டது, அக்ரிகல்ச்சர் சம்பந்தப்பட்டது, உணவு சார்ந்த தொழில்கள், இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து நீங்க பண்றது மிகப்பெரிய ஒரு அடுத்த கட்டத்துக்கு லெவல் கொண்டு போவாரு. ராகு பகவான் இருக்கறனால அதை பூஸ்டப் பண்ணி கொடுப்பாரு. சந்திரன்னா வந்து என்னென்ன விஷயங்கள்னு நான் சொல்லிட்டேன், நீர்நிலைகள்னு சொல்லிட்டேன். ஆனா உங்களுக்கு வந்து சந்திரன் ராகு சாரம் வாங்கினாலும் சரி, கூட ராகு இருந்தாலும் மனக்குழப்பத்தை கொடுக்கும்னு நான் சொல்லிட்டேன். இதுதான் தெளிவான ஒரு விஷயங்கள். இப்ப ஜாதகம் நீங்களே பாக்குறீங்க அப்படின்னா நிச்சயமா இதை பார்க்கும்போதே நம்ம சொல்லிடலாம். சந்திரன் ராகு இருக்காருன்னா கண்டிப்பா அதுல இருந்து ஆப்போசிட்ல என்ன இருக்கும், கேது பகவான் இருப்பார் ஏழாம் இடத்துல. அப்ப நிறைய வந்து இவங்களுக்கு ஆன்மீக நாட்டம், ஆன்மீக சிந்தனைகள் ஏற்படும். ஃபர்ஸ்ட் ஒரு எதுவும் எந்த விஷயத்தையும் நம்ப மாட்டாங்க, டக்குன்னு நம்ப மாட்டீங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி அதை ஆராய்ச்சி பண்ணி அதுக்கப்புறம் தான் நீங்க ஒத்துப்பீங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இந்த காம்பினேஷன்ல இருக்கிறவங்கள சொல்றேன். இந்த அனுபவ பாடம்னு சொல்லுவோம். நிறைய விஷயங்களை அனுபவத்தை வந்து கத்து கொடுப்பாரு சந்திரனும் ராகுவும். ஆனா இது ஒரு விதமான ஒரு சூழ்ச்சி கிரகம்னு சொல்லலாம். இது ராகு பகவான் அப்படின்னா உங்களுக்கு வந்து யோசிக்கிறதே பிரம்மாண்டமா தான் அப்படின்னு நம்ம சொல்றோம். அதை வந்து ராகு பகவான்னா மது, மாது, சூதாட்டம், லாட்டரி டிக்கெட்டு, இந்த மாதிரி விஷயங்கள்ல அதிகமா செலவு பண்ணி மணி லாக் ஆகிறது, இந்த மாதிரி விஷயத்துல வந்து அதிகமா கவனம் செலுத்துறது, இதுல வந்து எச்சரிக்கையா இருக்கணும். சூதாட்டத்திலையும் சரி, எந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்லயும் சரி, ஃப்ரெண்ட்ஸ் வந்து நல்ல ஒரு ஃப்ரெண்டா அமைய மாட்டாங்க. அதுல வந்து சில சிக்கல்கள், பிரச்சனைகளை கொண்டு போய் உள்ள உங்களை போய் மாட்டி விட்டுட்டு அதுல வந்து அவங்க எஸ்கேப் ஆகி போயிடுவாங்க. அதனால எல்லா விஷயத்திலும் வந்து கவனமா இருக்கணும். அதனாலதான் சொல்லிட்டேன், தாயே பகையாகிற மாதிரி உங்களுக்கு சில மனஸ்தாபங்கள், மனக்குழப்பத்தை கொடுக்கறதே அவங்க தான். அதிகம் உங்க கூட பாண்டிங் இருக்காது. தாய் பாசத்துக்கு ஏங்கக்கூடிய விஷயங்களா இருக்கும். அது எந்த லக்னமா இருந்தாலும் சரி, சந்திரன் ராகு இருந்ததுனாவே கண்டிப்பா இந்த ப்ராப்ளம் வரும். சந்திரன் வந்து ராகு சாரம் வாங்கினாலும் இப்படிதான் இருக்கும். ஆனா இந்த சூழ்நிலை வந்து மாறக்கூடிய அமைப்பு, இந்த மனோகாரகன், இந்த மனசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பிரச்சனை வரும் சொல்லியிருக்கேன். இதுல என்ன மாதிரி நோய்கள் வரலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, லங்ஸ் ப்ராப்ளம், சுகர் ப்ராப் சுகர் அதாவது என்ன சொல்றது, சுகர் பேஷண்ட் சொல்றாங்க இல்லைங்களா, இந்த சுகர் பேஷண்ட் அவங்கள வருவாங்க. லங்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வீசிங் ப்ராப்ளம், டக்குன்னு சளி பிடிக்கிறது, மழை காத்துல எல்லாம் போகும்போது உங்களுக்கு டக்குன்னு உங்களுக்கு இன்ஃபெக்ஷன் ஆகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படும்.
நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்க்கும்போது, பௌர்ணமி அன்னைக்கு நிலாவை பார்த்து சந்திர பகவானுடைய காயத்ரி மந்திரம் சொல்லுங்க. இந்த மாதிரி எஃபெக்ட் ஆனவங்க என்ன பண்ணலாம்னா, பௌர்ணமி அன்னைக்கு சந்திர பகவான் முழு நிலவா தெரிவாரு. அவருடைய காயத்ரி மந்திரம் மூல மந்திரம்னு சொல்லி கூகுள்ல போட்டீங்கன்னா தெரியும். அந்த மந்திரத்தை நீங்க சொல்லும் போது கீழே வந்து ஒரு மேட், வெட்ட வெளியில தான் இதை வந்து சொல்லணும். கீழே ஒரு மேட் போட்டு கிழக்கு பார்த்து உட்காந்துட்டு கீழே ஒரு டப்ல வந்து தண்ணி வச்சுக்கோங்க. அந்த தண்ணி நீர்நிலையில வந்து அந்த நிலா வந்து படணும். பட்டுட்டு நீங்க வந்து சந்திர பகவானுடைய மூல மந்திரமோ இல்ல காயத்ரி மந்திரமோ எடுத்து வச்சுக்கோங்க. அந்த விஷயத்த ஒரு நூத்தி எட்டு தடவை சொல்லுங்க. சொன்னீங்கன்னா இந்த பிரச்சனைகள் குறையும். அடுத்தது சித்தர்கள் வழிபாடு. எங்கெல்லாம் சித்தர்கள் ஜீவ சமாதி அடைஞ்சாங்களோ அந்த இடத்துக்கெல்லாம் போயிட்டு வாங்க, டிராவல் பண்ணுங்க. நிச்சயமா இந்த பிரச்சனைகள் சிக்கல்ல இருந்து வெளியே வரலாம். உங்களுக்கு மனம் வந்து தெளிவாகும். ஜீவ சமாதிகளை போயிட்டு வரும்போது மனசு வந்து தெளிவாகும். ஒரு தெளிவான ஒரு முடிவெடுக்கிறது, டெசிஷன் எடுக்கிறது எல்லாமே வந்து ஒரு குழப்பமா இல்லாம சில நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். இது கோச்சார ராகு பார்த்தாலும் சரி சந்திரனை, இல்ல உங்களுக்கு கோச்சார ராகு சந்திரன் மேல அமர்ந்தாலும் இந்த மனக்குழப்பங்கள், மன கஷ்டங்கள், மனவேதனைகள், நண்பர்களால சிக்கல்கள், பிரச்சனைகள், தாயினால உங்களுக்கு உறவுகள் பிரச்சனை, உறவு சார்ந்த பிரச்சனைகள், இது எல்லாமே ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனா இந்த விஷயத்துல கவனமா இருங்க. நான் சொல்லக்கூடிய விஷயங்கள், ஸ்தலங்கள்லாம் சொல்லியிருக்கேன். இதுக்கெல்லாம் நீங்க போயிட்டு வந்தீங்கன்னாவே, நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் பண்ணாவே இந்த சந்திரன் ராகு காம்பினேஷன்ல இருந்து நீங்க அந்த பிரச்சனையில இருந்து வெளியே வரலாம். இது எல்லாம் மோஸ்ட்லி வந்து என்னடா மைனஸா சொல்லியிருக்கோம், பிளஸ் வந்து என்ன சொல்லியிருக்கோம்னா, நல்லா யோசிக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு நல்லா இருக்குங்க. யோசிக்கிறதே வித்தியாசமா யோசிப்பீங்க, டேலண்டா இருப்பீங்க, வித்தியாசமா யோசிப்பீங்க. உங்களுடைய உங்களுடைய கோல் எல்லாமே பெரிய அளவுக்கு இருக்கும், பெரிய அளவுக்கு யோசிப்பீங்க, சாதாரணமா இருக்காது. ஆனா அந்த வீட்டுல சந்திரன் வந்து ஆட்சி உச்சமா இருக்கும்போது இன்னும் அதிகமா வேலை செய்வாரு, யோகத்தை கொடுப்பாரு. ஒருவேளை கடகத்துல வந்து உங்களுக்கு ஆட்சி பெறாரு சந்திரன், ரிஷப வீட்டுல உச்சம் பெறாரு, அந்த சந்திரனோட ராகு சேரும்போது இன்னும் பலம் அதிகமா இருக்கும். ஏன்னா அம்மா தாய் ஸ்தானம் உங்களுக்கு வலுப்பெறும். ஒண்ணு வீட்டுல வந்து நிர்வாகம் பண்ணக்கூடிய ஆற்றல் அம்மாவா இருப்பாங்க. அம்மா மூலியமா சில நல்ல ஆதாயங்கள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. ஆட்சி உச்சம் பெற்று ராகு கூட இருந்தாருன்னா உங்களுக்கு வந்து பெரிய பேக்ரவுண்ட் சப்போர்ட்டே உங்க தாயா தான் இருப்பாங்க. ஏன்னா சந்திரன் ஆட்சி உச்சம் பெறாங்க. அதாவது உச்சம் பெற இடம் ரிஷப வீடு, ஆட்சி பெற இடம் கடக வீடு, நீச்ச பெற இடம் விருச்சிக வீடு. ஆனா இந்த ஆட்சி உச்சத்துக்கு தான் இப்ப நான் சொல்லிட்டு இருக்கேன். அதுல ராகு பகவான் சேரும் போது உங்களுக்கு என்னன்னா அம்மானால நிறைய பண வரவுகள், அதிர்ஷ்டம், எல்லாம் பெரிய சப்போர்ட் வந்து அம்மா மூலியமா கிடைக்கும். ஆனா மற்ற இடத்துல உட்காரும் போது அது வீக் ஆகுது. ராகு பகவான் சேரும் போது வந்து பெரிய அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட் கொடுக்காது. உங்களை பெருசா வந்து ஒரு பாண்டிங் இருக்காது. உங்களுக்கு வந்து தங்கையோ அக்காவோ யாராவது இருந்தாங்கன்னா அவங்க மேல பாசம் போகுமே தவிர உங்க மேல அந்த அளவுக்கு கேரிங் இருக்காது. நீயே பார்த்துப்ப இல்லப்பா, நீயே எல்லா விஷயத்தையும் நீ ஃபேஸ் பண்ணுவல்ல அப்படின்ற மாதிரி அவங்க நினைச்சிருவாங்க. ஏன்னா நீங்க நல்லா பிரில்லியண்டா இருப்பீங்க, அதனால அப்படி அவங்க ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. அதனால உங்களுக்கு அதனால மன சங்கடங்கள் மனக்குழப்பங்கள் வரலாம். அதனால நான் சொன்ன விஷயத்த கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க. அதனால இது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு இந்த சந்திரன் ராகு காம்பினேஷன் தான் பார்த்துருக்கோம். அது எந்த வீட்டுல இருந்தாலும் சரி, எந்த லக்னமா இருந்தாலும் சரி, அந்த விஷயத்த பொதுப்படையா சொல்லியிருக்கேன். ஆனா ஆட்சி உச்சம் பெற்ற இடத்துல ஓட ராகு பகவான் சேரும்போது பேரண்ட்ஸோட சப்போர்ட், அம்மாவோட சப்போர்ட் பெருசா இருக்கும். அம்மா வந்து நிர்வாகம் பண்ணக்கூடிய ஆற்றல் இருக்கும். அம்மா ஒரு லீடிங்ல இருப்பாங்க, இல்ல அம்மா டீச்சரா இருப்பாங்க, இல்ல அம்மா குடும்பத்துல யாராவது டீச்சிங் ஃபீல்ட்ல இருப்பாங்க. இந்த சந்திரன் ராகு சாரம் வாங்கினாலும் சரி, சந்திரனோட ராகு சேர்ந்தாலும் சரி, சந்திரன் ஆட்சி உச்சம் பெறு, சந்திரன் ஆட்சி உச்சம் பெற்ற இடத்துல ராகு சேர்ந்தாலும் சரி, இந்த இடங்கள்லாம் இருக்கும் போதே ஒண்ணு அம்மா டீச்சிங் ஃபீல்ட்ல இருப்பாங்க, பெரிய ஒரு ஆபீசரா இருப்பாங்க கவர்மெண்ட்ல. இல்ல அந்த மாதிரிலாம் இல்லைங்க, அம்மா படிக்கலைங்க அப்படின்னா வீட்டுல நிர்வாகம் பண்ணக்கூடிய ஆற்றல் இருக்கும். அதாவது தந்தையை விட தாய் வந்து நிர்வாக ஆற்றல் நல்லா இருக்கும். அவங்க தான் வந்து குடும்பத்தை பார்த்து ஒவ்வொரு விஷயத்தையும் நகர்த்தி கொண்டு போறவங்களா இருப்பாங்க. அது நீங்களே பார்க்கலாம் கண் கூட. அடுத்தது வந்து அம்மா வகையில, அதாவது அம்மாவுடைய தங்கை தம்பி யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள டீச்சிங் ஃபீல்ட்ல இருப்பாங்க. அவங்கள வந்து மிலிட்ரி டிபார்ட்மெண்ட், போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. மோஸ்ட்லி டீச்சிங்ல இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. அது நீங்க எடுத்து பார்க்கும்போது, உங்க ஜாதகம் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற விஷயங்கள் தெரிந்து கொள்ள divine energy healing தெரப்பியை கண்டிப்பா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.